இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, மாட்டு வண்டி பந்தயம், வடமாடு, எருதுகட்டு போன்ற காளைகள் சம்பந்தமாக விழாக்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. மாடு வளர்ப்போர், மாடுபிடி வீரர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் என்ன செய்ய போகிறோம் என்று இருந்த சமயத்தில் தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, மாட்டுப்பந்தயம் போன்ற வீர விளையாட்டுகளை சுப்ரீம் கோர்ட் தடை செய்தது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் மதுரையில் நடைபெறும் என்று தமிழ்நாடு முழுவதும் பத்திரிகையில் தலைவர் பி ஆர் அவர்கள் விளம்பரம் செய்தார். அது சமயம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று மதுரையில் மாபெரும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டு சார்ந்த ஆர்வலர்கள் பல மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்து கலந்து கொண்டனர். அந்த ஆலோசனை கூட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும், வீர விளையாட்டு பேரவை என்ற அமைப்பை உருவாக்கவும், அந்த அமைப்பிற்கு மாநில தலைவராக Dr.PR அவர்களை நியமிப்பது என்றும் எல்லோராலும் முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் Dr.PR அவர்கள் மாநில தலைவராக ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வீர விளையாட்டு பேரவை என்று இருந்த அமைப்பானது பின்னாளில் ஜல்லிக்கட்டு பேரவை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுக்கான தடையை நீக்க கோரி உச்ச நீதிமன்றத்தில் முதன் முதலில் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக பதினைந்து வழக்குகள் தொடரப்பட்டு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் விசாரணையின் போது உச்ச நீதிமன்றம் தமிழக அரசுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது. ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் தமிழக அரசின் சார்பாகவும் சிறப்பு வழக்கறிஞர்களை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் தடையை நீக்க கோரி விவாதங்கள் நடைபெற்றது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி உச்ச நீதிமன்றம் மீண்டும் தடை விதித்தது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதியன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பீஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் பேரவைத் தலைவர் பி ஆர் அவர்கள், உச்சநீதிமன்ற தீர்ப்பினை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு வாழ்வாதாரமாகவும் ஜீவாதாரமாகவும் விளங்கக்கூடியது முல்லைப் பெரியாறு. இந்த முல்லைப் பெரியாறில் நூற்றி நாற்பத்தி இரண்டு அடி தண்ணீரை உயர்த்தச் சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை கேரளா அரசு உயர்த்த மறுக்கிறது. அந்த கேரளா அரசை என்ன செய்தது உச்சநீதிமன்றம்? காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு ஆண்டுக்கு இருநூற்று ஐந்து டிஎம்சி தண்ணீர் வழங்க இதே உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை தர மறுக்கிறது கர்நாடகா அரசு. அவர்களையெல்லாம் என்ன செய்தது இந்த உச்ச நீதிமன்றம்? எங்கள் ஊர் கோவில் விழாக்களில் எங்கள் உறவுகளை அழைத்து நாங்கள் வளர்க்கும் காளைகளை அவிழ்த்து பிடித்து மகிழ்வதில் இவர்கள் யார் தடை கோருவதற்கு? அதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? அதனால் ஆர்டினன்ஸ் ஆக்ட் இருபத்தி ஒன்பதின் கீழ் ஒன்று என்ற அவசர சட்டத்தை இயற்றி கவர்னரை கையெழுத்திடச் சொல்லி ஜல்லிக்கட்டை நடத்தச் சொல்லுங்கள் என்று பேசினார். மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் பி ஆர் அவர்கள் எடுத்துச் சொன்ன வார்த்தைகள் நமது தமிழக முதல்வருக்கு மதுரை ஆட்சியர் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. முதல்வர் அவர்கள் ஆணைக்கிணங்க அன்றே, அதாவது இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதியன்று தலைவர் பி ஆர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் அடங்கிய குழு டெல்லி சென்று இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியன்று நிபந்தனையுடன் கூடிய ஜல்லிக்கட்டு நடைபெற அனுமதி ஆணையை பெற்றார்கள். அந்த ஆணையின்படி தமிழகம் முழுவதும் நிபந்தனையுடன் கூடிய ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றது. சட்டம் இயற்றுவதுதான் நிரந்தர தீர்வு என்று முடிவு செய்து கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று தலைவர் பி ஆர் அவர்களின் தலைமையில் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மதுரையில் மாபெரும் பேரணியை கோரிப்பாளையத்தில் தொடங்கி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை சென்று மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் சட்டம் இயற்றுமாறு விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பல மாவட்டங்களிலும் நமது பேரவை சார்பாக பேரணி நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியைச் சார்ந்த பதினேழு எம்எல்ஏக்களை வைத்து கால்நடை மானிய கோரிக்கை விவாதத்தில் ஜல்லிக்கட்டுக்கு சட்டம் இயற்ற கோரி பேச வைத்தவர் நமது தலைவர் பி ஆர் அவர்கள். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தலைமையிலான அரசு ஜல்லிக்கட்டுக்கு தனிச்சட்டம் இயற்றியது.
அச்சட்டம் இயற்ற சட்ட வரைவு மாதிரியானது நமது தலைவர் பி ஆர் அவர்களால் தயார் செய்து கொடுக்கப்பட்டது. சட்டம் இயற்றப்பட்டாலும் இருபது லட்சம் வரை டெபாசிட் செலுத்துமாறு அச்சட்டத்தில் குறிப்பிடப்பட்டது. அத்தொகை மிகவும் அதிகமாக இருந்ததால் அது சம்பந்தமாக குன்றக்குடி பொன்னம்பல அடிகளாரும் Dr.PR அவர்களும் நமது தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களை சந்தித்து பேசி அந்த டெபாசிட் தொகையை இரண்டு முதல் ஐந்து லட்சமாக குறைத்தார் நமது தலைவர் பி ஆர் அவர்கள். மாடுபிடி வீரர்களுக்கு காப்பீடு எனும் ஒரு பாதுகாப்பை அறிமுகம் செய்து வைத்தார். ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இழப்பு ஏற்படும் பட்சத்தில் பாதுகாப்பு குழு காப்பீட்டு திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தவர் நமது தலைவர் பி ஆர் அவர்கள் என்பதில் பெருமை அடைகிறோம். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நமது தலைவர் பி ஆர் அவர்களின் செயல்பாடுகளை முடக்கும் விதமாக அவர் மீது விலங்குகள் நல வாரியம் உச்ச நீதிமன்றத்தில் முறைகேடாக ஜல்லிக்கட்டு நடத்தினார் என்று வழக்கு தொடுத்தது. அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தில் வாய்தாக்கள் நடந்து கொண்டிருந்தது. விலங்குகள் நல வாரியம் மற்றும் பீட்டா அமைப்பின் முயற்சியால் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமா மாலினி ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்த போது அப்போதைய காங்கிரஸ் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு ஜெய்ராம் ரமேஷ் ஜல்லிக்கட்டு தடை செய்யப்படும் என பதில் அளித்ததை தொடர்ந்து மறுநாளே தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துச் சென்று ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க வேண்டாம் என எடுத்துரைத்தார். அதனை பொருட்படுத்தாமல் ஜல்லிக்கட்டுக்கு தடை வாங்கித் தருவேன் என்று கூறியதால் அன்றைய பாரத பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களை நேரில் சந்தித்து திரு ஜெய்ராம் ரமேஷ் அவர்களை இலாக்கா மாற்றம் செய்தவர் நமது தலைவர் பி ஆர் அவர்கள். ஆனால் மேற்படி திரு ஜெய்ராம் ரமேஷ் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்ட போது முன் தேதியிட்டு காளைகளை பாதுகாக்கப்பட்ட விலங்குகள் பட்டியலில் சேர்த்து ஆணை வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட திருமதி ஜெயந்தி நடராஜன் அவர்களிடம் காளைகளை பாதுகாக்கப்பட்ட வன விலங்குகள் பட்டியலிலிருந்து நீக்க வலியுறுத்தி வழிவகை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பீட்டா மற்றும் விலங்குகள் நல வாரியமும் உச்சநீதிமன்றத்தில் காரணம் காட்டி தடை கோரியது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தமிழக முதல்வராக செல்வி ஜெ ஜெயலலிதா பதவியேற்றார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல்வர் டாக்டர் ஜே ஜெயலலிதா அவர்களிடம் ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்க வேண்டுமென வலியுறுத்தி தலைவர் பி ஆர் அவர்கள் தலைமையில் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மதுரை தெப்பக்குளத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை மிகப்பெரிய பேரணி நடத்தி கோரிக்கை வைக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஜனவரியில் ஜல்லிக்கட்டு நடத்த விழா குழுவினர் கலந்து கொண்ட கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கடிதம் வந்தது. அக்கடிதத்தில் காளைகள் வனவிலங்கு பட்டியலில் சேர்க்கப்பட்டதால் மதுரை மாவட்ட ஆட்சியர் ஜல்லிக்கட்டு நடத்த தடை ஏற்பட்டுள்ளதாக கூறினார். சென்னை சென்ற தலைவர் பி ஆர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் வாயிலாக தமிழக முதலமைச்சர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்களிடம் உச்சநீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் எடுத்துக் கூறப்பட்டது. அதன் விளைவாக முதல்வர் அவர்களின் உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினான்கு வரை ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜல்லிக்கட்டு வழக்கின் இறுதி விசாரணை முடிவில் ஜல்லிக்கட்டு மற்றும் ரேக்லா போன்ற காளைகள் சம்பந்தமான போட்டிகள் நடத்த உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. அத்தடையின் மீது ஜூலை மாதம் உச்சநீதிமன்றத்தில் அரசு சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனையும் தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திரு நரேந்திர மோடி தலைமையிலான பிஜேபி ஆட்சி ஏற்பட்டது. அப்போது மத்திய அமைச்சராக இருந்த மதிப்பிற்குரிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களின் உதவியோடு அப்போதைய அமைச்சர்கள் அதிகாரிகளை சந்தித்து மத்திய அரசின் விலங்குகள் வன்கொடுமை சட்ட திருத்தம் செய்ய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவுடேகர் அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டு அதற்கான பணிகள் இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கக் கோரி மதுரை தெப்பக்குளத்தில் தலைவர் பி ஆர் அவர்கள் தலைமையில் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் தலைவர் பி ஆர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. மத்திய அரசிடம் நமது பேரவை சார்பாக வைக்கப்பட்ட கோரிக்கைப்படி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பாதுகாக்கப்பட்ட வன விலங்குகள் பட்டியலிலிருந்து ஜல்லிக்கட்டில் பங்கு பெறும் காளைகளுக்கு மட்டும் விதிவிலக்கு அளித்து மத்திய அரசு அரசாணை வெளியிட்டது. மத்திய அரசு அரசாணை வெளியிட்டதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நமது தலைவர் பி ஆர் அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு அமித் ஷா மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதியன்று முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை சந்தித்து தனது நன்றியை தெரிவித்தார். அப்பொழுது ஜல்லிக்கட்டு பேரவையில் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் உடன் இருந்தனர். அப்பொழுது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இரண்டு முதல் ஐந்து லட்சம் வரை டெபாசிட் தொகையை நீக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். மேலும் அனைத்து கிராமங்களிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்திட வழிவகை செய்து தரும்படி கோரிக்கையும் வைத்தனர். அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு டெபாசிட் நீக்கப்பட்டது. மத்திய அரசின் அரசாணை வெளியிட்ட ஓரிரு நாட்களில் அந்த அரசாணை மீது பீட்டா அமைப்பினர் வழக்கு தொடுத்ததன் பேரில் உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டை தடை செய்தது. மத்திய அரசின் அரசாணைக்கு தடை கோர விலங்குகள் நல வாரியத்திற்கு என்ன அதிகாரம் உள்ளது என்று விளக்கம் கேட்டு நடவடிக்கை எடுத்ததின் பேரில் தனியார் வசமிருந்த விலங்குகள் நல வாரியம் கலைக்கப்பட்டு பின்னர் புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு விலங்குகள் நல வாரியம் மத்திய அரசாங்கம் வசமானது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ஜல்லிக்கட்டு நடைபெறாத காரணத்தால் அலங்காநல்லூரில் அப்பகுதி மக்களால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அக்கிராமத்து மக்கள் அழைப்பின் காரணமாக நமது பேரவைத் தலைவர் பி ஆர் அவர்கள் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு நடத்த வலியுறுத்தி தன்னெழுச்சியாக ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று உலகமே திரும்பி பார்க்கும் விதமாக போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் விளைவாக தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றுவதற்கு மத்திய அரசு சட்டத்தின் சில பிரிவுகளில் விதிவிலக்கு அளித்து தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வழிவகை செய்தது. மதுரை தல்லாகுளம், சென்னை மெரினா கடற்கரை, டெல்லி ஜந்தர் மந்தர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற போராட்டங்களில் கலந்து கொண்டு நமது தலைவர் பி ஆர் அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்து சிறப்புரையாற்றினார். தமிழக அரசு அவசர சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டு நடத்த வழிவகை செய்தது. மக்கள் நிரந்தர சட்டம் கொண்டு வர வேண்டுமென போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தனர். அப்போதைய தமிழக முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையிலான அரசு சட்டமன்றத்தில் நிரந்தர சட்டம் கொண்டு வரப்படும் என வாக்குறுதி அளித்ததன் பேரில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியன்று போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. போராட்டம் நல்ல முறையில் வாபஸ் பெறப்பட்டதால் உடனடியாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று சிறப்பு சட்டமன்றம் கூடி ஜல்லிக்கட்டுக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட்டது.
அந்த சட்ட வடிவத்தின் முதல் நகலை சபாநாயகர் திரு தனபால் அவர்கள் தலைவர் பி ஆர் அவர்களிடம் ஒப்படைத்தார். சட்டம் இயற்றிய மறுநாளே, அதாவது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று பீட்டா போன்ற பதினைந்து அமைப்புகள் ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் இச்சட்டம் செல்லாது என வழக்கு தொடுத்தனர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியின் தலைமையில் விசாரணை நடைபெற்று வழக்கு ஐந்து பேர் கொண்ட அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றப்பட்டது. அன்று முதல் சுமார் ஐந்து வருடங்கள் நமது தலைவர் பி ஆர் அவர்கள் வழக்குகளை கண்காணித்து வந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் வழக்கு விசாரணைக்கு வரும் சமயத்தில் பல முறை டெல்லிக்கு சென்று வழக்கறிஞர்கள், மத்திய அமைச்சர் திரு எல் முருகன், தமிழ்நாடு பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை மற்றும் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பிஜேபி தலைவர்களை சந்தித்ததன் காரணமாக மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய சட்ட நிபுணர் அதிகாரிகளுக்கு ஜல்லிக்கட்டு வழக்குகள் சம்பந்தமாக ஆவணம் செய்யுமாறு உதவினார். அமைச்சர் திரு பி மூர்த்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் அவர்களை சென்னைக்கு அழைத்துச் சென்று முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த வழக்கை நடத்திட அனுபவம் நிறைந்த வழக்கறிஞர்களை நியமனம் செய்து உதவும்படி கேட்டுக்கொண்டார். இறுதி விசாரணையில் பேரவை சார்பாகவும் பி ஆர் அவர்கள் சார்பாகவும் சிறப்பு வழக்கறிஞர்களை நியமனம் செய்தார். இறுதி விசாரணை நடைபெற்ற சமயம் சுமார் மூன்று வாரங்கள் டெல்லியிலேயே தங்கி வழக்குகளை கண்காணித்து வந்தார். இறுதி விசாரணை முடிவு பெற்று சாதகமான தீர்ப்பு வரும் என்று காத்திருந்த சமயத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற பல்வேறு ஜல்லிக்கட்டில் ஒரு சில இடங்களில் எதிர்பாராத துயரமான அசம்பாவிதங்கள் நடைபெற்றதைத் தொடர்ந்து பார்வையாளர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் காப்பீடு செலுத்தும்படி அரசாணை வெளியிடப்பட்டது. அதுபோக ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு நபர் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்றும், விழாக்குழுவினருக்கு நபர் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்றும், ஜல்லிக்கட்டு நடத்த வரும் அதிகாரிகளுக்கு நபர் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்றும் நான்கு அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணை வெளியிடப்பட்டதால் பல கிராமங்களில் ஜல்லிக்கட்டு நடத்த இயலாத சூழ்நிலை ஏற்பட்டது.
உடனே நமது தலைவர் பி ஆர் அவர்கள் அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்களை சந்தித்து காப்பீட்டுத் தொகையில் ஏற்பட்ட சிரமங்களை எடுத்துரைத்தார். அதன்பின் அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசியதன் விளைவாக காப்பீட்டுத் தொகையை குறைத்து ஆணையிடும்படியும், மாடுபிடி வீரர்களுக்கான காப்பீட்டுத் தொகையை அரசே ஏற்கும்படியும், பார்வையாளர்களுக்கான காப்பீட்டுத் தொகையை விழா குழுவினர் ஏற்கும்படியும் வழிவகை செய்யுமாறு தலைவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் அமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று உச்சநீதிமன்றம் தமிழக அரசு கொண்டு வந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான சட்டம் செல்லும் என்று ஐந்து நீதிபதிகள் ஒற்றை கருத்தை கூறியதால் இனி வரும் காலங்களில் ஜல்லிக்கட்டு நடத்த தடையில்லை என இறுதி தீர்ப்பு வழங்கியது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் இன்று வரை ஜல்லிக்கட்டுக்கு எந்த ஒரு தடங்கல் வந்தாலும் முதல் குரல் கொடுத்து அதற்கு ஆதரவாக கரம் நீட்டுபவர் நமது பேரவைத் தலைவர் பி ஆர் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சுமார் பதினேழு ஆண்டுகளாக சட்ட போராட்டத்தை நடத்தி வழக்குக்கான செலவில் பெரும் பகுதியினை தனது சொந்த செலவில் செய்து ஜல்லிக்கட்டு பேரவையின் துணையோடும் தமிழக மக்களின் ஆதரவோடும் வெற்றி கண்டார் என்று அவரை போற்றி மகிழ்வதில் பெருமையடைகிறோம்.